ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். வெறும் கையோட கிளம்பலங்க, 50 பேருக்கான பிரசாதத்தை ரெடி பண்ணிட்டு தான் கிளம்புறோம். பிரசாதம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். சாமிக்கு மாலை வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் பூ பழம்லாம் வாங்கணுமா பாப்பா? கோயிலில் பாருங்க, ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்குது. போ போ போ, நிக்க கூடாது, போ போ.
பின்னாடி வராங்க.
சாப்பிட ரெயின்சிகா பாப்பா பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தயிர் சாதம் பிரசாதத்தை ஆஞ்சநேயருக்கு படைச்சிட்டு மக்கள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பாருங்க, ஃபுல்லா கொண்டு வந்தோம். Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். வெறும் கையோட கிளம்பலங்க, 50 பேருக்கான பிரசாதத்தை ரெடி பண்ணிட்டு தான் கிளம்புறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம இந்த விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ரீசெண்டாக அம்மனுக்கு தாலி செஞ்சு கொடுத்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானமும் போட்டிருக்கோம். இதெல்லாம் வீடியோவில் கேப்சர் பண்ணி காட்டல. சரி ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏங்க வீடியோவில் சொல்லலாம் இல்லைங்க அப்படின்ட்டு. சரி ஓகே, இனிமேல் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இப்போ வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் பிரசாதம் செஞ்சுட்டு இருக்காங்க. வாங்க அதை முதல்ல போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ரெயின்சிகா பாப்பாவை ரெடி பண்ணிட்டு கார்ல ஃபேமிலியா கிளம்பி போறோம். ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரே ஒரு டைம் நானும் ஃப்ரெண்ட்ஸும் போயிருந்தோம். நெக்ஸ்ட் நாங்க போகல. இப்போ நாங்க ஃபேமிலியோட கிளம்புறோம். அங்க போயிட்டு மிச்சத்தை பேசலாம் வாங்க. காய்ஸ், 50 பேருக்கான பிரசாதம் 2 பாத்திரத்துல ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு நல்லா வெந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்க அம்மா காலையில 7 மணிக்கே எந்திரிச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னங்க, இஞ்சியா?
ஆமா,
இஞ்சி நல்லா கட் பண்ணிட்டு இருக்காங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது கூட சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி போடும்போது இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது என்னங்க?
கடுகு உளுந்து.
ஓகே, இதெல்லாமே தாளித்து தயிர் சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாத்திரத்தில் அடைச்சிருவாங்க. நம்ம அங்கே போய் பிரசாதத்தை ரெயின்சிகா கையால் வழங்கிடலாம். பாருங்க, தயிர் சாதத்துக்கு தாளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து 1 லிட்டர் தயிர் நேத்தே புற போட்டு வச்சாச்சு. அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளிச்ச தயிரை தூக்கி சாப்பாடுல கலந்து போவனில போட்டு எடுத்துட்டு கிளம்ப போறோம். இங்க பாருங்க, ஒவ்வொன்றா செஞ்சிட்டு இருக்காங்க.
கருவேப்பிலை பச்சையா போட்டாதான் நல்லா இருக்கும் தயிர் சாதத்துக்கும்.
ஓ, இதில் போடக்கூடாது.
ஆமா,
தயிரை ஊற்ற போறாங்க. பாருங்க, தயிரை ஊற்றிட்டாங்க. தயிரை ஊற்றி கரைச்சிட்டாங்க. இதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி அருமையாக எடுத்து வச்சோம் அப்படின்னா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் ரெடி. கடையில் செய்கிற மாதிரியும் கோயிலில் செய்கிற மாதிரியும் ரெயின்சிக்கு அம்மா பாருங்க அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நெக்ஸ்ட் இந்த தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். காய்ஸ், ஃபைனலி 50 பேருக்கான பிரசாதம் ரெடி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ காரில் எடுத்து வச்சு கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம கோயிலில் போய் பேசுவோம் வாங்க. பாருங்க, பிரசாதம் ரெடி. பிரசாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். எப்போவுமே நம்ம ரெயின்சிகா மம்மி வந்து ரெகுலராக அந்த விஷயங்களை கரெக்டாக செஞ்சிருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறம் காரில் கொண்டு வச்சு கிளம்பிடலாம்.
கிளம்பலாம் வாங்க, நேரம் ஆயிட்டு இருக்குதுல்ல.
சரி ஓகே, பூஜை முடிஞ்சுதா?
முடிஞ்சு.
ஓகே பாருங்க, ரெயின்சிகா பாப்பா ரெடி ஆயிட்டு அவங்க அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்காம சீக்கிரமா எழுந்திரிச்சனால பார்த்தீங்களா தூக்கம் இருக்குது. சூச்சு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரெயின்சிகாவும் ரெடி ஆயிட்டாங்க. நானு அவங்க அம்மா ரெடி ஆயிட்டோம். இப்போ பிரசாதத்தை கொண்டு போய் காரில் வச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம் வாங்க.
ஓகே கைஸ், பிரசாதத்தை காரில் ஏற்றியாச்சு. ரெயின்ஸுக்காகவும் ரெயின்ஸுக்கு அம்மாவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கிளம்பி அங்கே போயிட்டு உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டணும். ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு பேசுவோம்.
இங்க பாருங்க கைஸ், நாங்க இப்பதான் சீல்நாயக்கன்பட்டி பைபாஸ்ல இருந்து கிளம்பிட்டு இருக்கோம். ரெயின்சிகா பாப்பா வேற பாதி தூக்கத்திலேயே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க ரெயின்சிகா எங்க சித்தி வந்தோன்னே அங்க பாருங்க பலூனெல்லாம் வாங்கிக்கிட்டு அமைதி ஆயிட்டா. எவ்வளவு நேரம் அழுதுட்டு இருந்தா வேர்க்க பாவம் பாப்பாக்கு. பலூன் ஊதுறா பாருங்க ரெயின்சிகா. ஊதுப்பா ஊது, பலூன் ஊத்துறியா? நாங்களாம் வெயில்ல வந்து கஷ்டப்பட்டு வரோம். இவர் என்னமோ கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
வெயில் கண்ணில் படக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கூலிங் கிளாஸே விற்கிறாங்க. நிறைய பேர் சீன் போடுறதுக்கோசரம் போடுறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. கண்ணு வந்து சூரிய ஒளியில படணும் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதை யூஸ் பண்ணுறோம்.
கண்ணு வந்து சூரிய ஒளியில படுமா இல்ல சூரிய ஒளி வந்து கண்ணுல படுமா?
ஏதோ ஒன்று.
ஆக்சுவலி நான் வந்து 6 மணிக்கே எந்திரிக்கலாம் தான் நினைச்சேன். ரெயின்சிகா பாப்பா நைட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் லேட் பண்ணிட்டாங்க. அதனால காலையில எந்திரிக்கவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஹாய் கைஸ், நாமக்கல் வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கான கார் பார்க்கிங். இப்போதான் இதெல்லாம் பார்க்குறேன். நம்ம கார் பார்க் பண்ணியாச்சு. நம்ம ரெயின்சிகா வந்து ஒரே சொட்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து உள்ளே போயிட்டு சாமி முதல்ல கும்பிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்த பிரசாதத்தை மக்கள் அனைவருக்கும் கொடுப்போம். இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம். வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிட ஆரம்பிப்போம். எவ்வளோ நான் துளசி அது எவ்வளோ?
50 ரூபா.
50 ரூபாயா? கம்மி இல்லையா? இது மாலை,
இது 100 ரூபா, இது 50 ரூபா.
இது 100 ரூபாயா? சாமிக்கு மாலை வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பூ பழம்லாம் வாங்கணுமா பாப்பா?
தேங்காய் பழம் வாங்கிங்களா?
ஆ வாங்குறீங்களா? இருக்கா? எல்லாம் இருக்கு. ஆ நம்மளே வாங்கிட்டு வந்தாச்சு.
துளசி மட்டும் அங்க இருந்து வாங்காம வந்துட்டோம்.
இருந்தா சரிதான், அதனால இருந்தா சந்தோஷம்.
ஓகே ஓகே, சரி ஓகே, போகலாமா? ஆ வேறு ஏதாவது வச்சுக்கோ. ரெயின்சி பாப்பா.
சாப்பாடு தயிர் சாதம்.
காய்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் பாருங்க, ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. ரெயின்சிகா பாப்பாவும் நானும் லைனில் போய் நிற்க போகிறோம். எங்கள் அம்மாவும் நிற்க போகிறாங்க. பிரசாதம் இங்கே இருக்குது. போ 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 போ, நிற்கக்கூடாது, போ போ.
பின்னாடி வராங்க பாரு.
காய்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தயிர் சாதம் பிரசாதத்தை ஆஞ்சநேயருக்கு படைச்சிட்டு மக்கள் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. பாருங்க, ஃபுல்லாக கொண்டு வந்தோம். மக்கள் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து முடிச்சாச்சு. கோயிலில் சிறப்பு பூஜை போயிட்டு இருக்கு, அதனால தான் சவுண்டு கொஞ்சம் ஓவரா இருக்கு. ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. பாருங்க, ரெயின்சிகா பாப்பாவும் பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா சாப்பிடு. ரெயின்சிகா பாப்பா பிரசாதத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடுப்பா. பாருங்க, எங்களுக்கு கூட கையில கிடைக்கலைங்க. மக்கள் எல்லாருக்குமே கொடுத்து முடிச்சிட்டோம்.
என்ன ஒரு கஷ்டமா இருக்குதுன்னா நிறைய பேர் வந்து நின்னாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாம போச்சு.
ஆமாங்க, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஆனால் நமக்கு வந்து தீர்ந்து போச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாகவே செஞ்சு நிறைய பேர் கொடுக்கணுங்க.
எல்லா பிரசாதத்தெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்ததெல்லாம் ரொம்ப மனநிறைவா இருக்கு. இன்னும் பத்தாம போச்சேன்னு ஒரு கஷ்டம்தான்.
ஆமாம், ஆக்சுவலாக காய்ஸ் நாங்கள் 80 தொன்னை பீஸ் வாங்கியிருந்தோம். ஃபுல்லாகவே நறக்க நறக்க கொடுத்தோம். அதாவது அந்த டப்பாவில் சாப்பிட்டாங்க அப்படின்னா வயிறு நம்புற அளவுக்கு தான் கொடுத்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80 பீஸ் அதில் இருந்தது. 80 பேருக்கு அது ஃபினிஷிங் ஆகிடுச்சு. அது முடிஞ்சுமே எங்ககிட்ட தொன்னை தீர்ந்து போச்சு. நிறைய பேர் வந்து கையிலேயே வாங்கிட்டு போயிட்டாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் தொன்னை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கலாம். ஓகே, இருந்தாலும் கிட்டத்தட்ட 100 பேருக்கு தொன்னையில நாங்கள் சாப்பாடு பரிமாறினோம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மனசு நிறைவா இருக்குது. என் ஒய்ஃப் வந்து ஆசைப்பட்டாங்க, நிறைவேற்றியாச்சு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு. அடுத்தடுத்து வேற எங்கேயாவது போறோம் கொடுக்கணும். இந்த கோயிலுக்கு கொடுக்கறது மட்டும் கிடையாதுங்க, ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நாங்கள் 5 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக செய்யணும்னு தான் தோணுது, தவிர கம்மி பண்ணக்கூடாதுன்னு தோணுது. ஓகே ஓகே காய்ஸ், நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம பிரசாதத்தை வழங்கியாச்சு மக்களுக்கு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான நல்ல வீடியோக்கள் வரும். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.